முதலாவதாக அயலான். இந்த படத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களும் சதீஷ், யோகி பாபு போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இது ஒரு காமெடி படமாக திகழும். இந்த படத்தை ஆர் ரவிக்குமார் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இரண்டாவதாக லால் சல்மான். இந்த படத்தை இயக்கியவர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள். இந்த படத்தில் விஷ்ணு விஷால், விக்ராந்த் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு கேரக்டரில் வருவதாக சிறப்பு தோற்றத்தில். மூன்றாவதாக கேப்டன் மில்லர். இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் தனுஷ் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். கன்னட நடிகராகிய சிவராஜ்குமார் அவர்களும் இந்த படத்தில் நடித்திருப்பார்கள். இது ஒரு பயங்கரமான ஒரு த்ரில்லர் மூவியாக இருக்கும். நான்காவதாக மேரி கிறிஸ்மஸ். இந்த படத்தை இயக்கியவர் ஸ்ரீராம் ராகவேந்திரா அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் விஜய் சேதுபதி போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் ஆகும் என்று எதிர்பார்ப்போடு உள்ளது ரசிகர்கள். ஐந்தாவதாக மிஷின் சாப்டர் 1. இந்த படத்தை இயக்கியவர் ஏஎல் விஜய் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் அருண் விஜய் அவர்கள் நடித்துள்ளார். இந்த படம் ஒரு பயங்கரமான ஒரு ஃபைட்டு, ஒரு த்ரில்லர் மூவியாக அமைந்துள்ளது. மொத்தம் ஒரு 5 படங்கள் திரைக்கு வருகிறது இந்த வருட பொங்கல் தினத்தன்று. எல்லோரும் சிறப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். பொங்கல் தினத்தை கொண்டாடுங்கள். சிறப்பு.